டேய் மச்சான், எல்லாம் வாங்கடா டேய். மச்சான் வாங்கடா டேய் எல்லாருமே. டேய் இந்த இவங்க வேற வந்துட்டாங்கடா, இந்த பாட்டி வேற. இப்போ ஏதோ பண்ணலினா கூட சொல்லுவாங்கடா. ஏன்டா இந்த லீவு கொடுத்த கூட எப்பா
ஆமாண்டா, நீ சொல்றது கரெக்ட் தான்டா.
ஏ லீவே முடிய
சாமி.
ஏ ஸ்கூல் போறது கூட பிரச்சனையே இல்லடா.
போதுடா.
ஆனா இந்த லீவ்ல ஆண்டி தொல்லை இருக்கே,
ஆமாண்டா பாட்டி.
சரியான தொல்லை. அதான்டா.
எப்படியாவது அந்த ஆண்டி மேல படம் விளாடணும்டா.
ஆமாண்டா, சரி எல்லாம் போய் நில்லுங்க.
மச்சி போடுற பால மச்சி போடுற பால
ஒரே நிமிஷம் ஸ்டாப் பண்ணுமா? போலாமா? ஓகே பாய், வாங்கிக்கோ. ஏ அவனுக்கு ரன் ஓட போறானுங்கடா. நீ இவ்வளோ ஸ்பீடாக போட்டினா. ஏய் எதுக்கு இப்போ என்ன கையில் அடிக்கிற? பேட்டிங் தான் ஆடணும், பாலை தான் அடிக்கணும், என்ன அடிக்கக்கூடாது.
பால் அடிச்சு மேல போ பார்த்தேன்.
ஏய் ஏய் இருங்கடா, நானும் ஃபீல்டிங்கில் நின்றுக்கணும். ஏய் எனக்கு இன்னும் 2 பால் தான்டா இருக்குது.
அவுட்டே ஆக மாட்டேங்கிறான்.
அதான்டா யாருமே கையிலேயே அடிக்க மாட்டேங்க.
ஏய்
ஹரிஷாந்த் அவுட்.
நெக்ஸ்ட் பேட்டிங்னா
ஏய் நீ குடுறா.
ஹரிஷாந்த் நீ வந்து நீ வந்துட்டு அந்த வைசாந்தை பேட்டிங் கொடு. வைசாந்தை குடுறா, அப்புறம் நம்ம ஆடிக்கலாம்.
நான்
ம்
உங்க டீம் வந்துட்டேன்.
எங்க டீம் தான் பாஸ் நீங்க.
ஐயோ
ஏ ஃபீல்டர், ஏன் ஃபீல்டர் அவுட்ரா? ஏன்டா நிதிஷ் ஒன்னா பால் அங்க போச்சு. சரி புது பால் சரி.
ஏய் பேட் மாத்திக்கலாம், அது கூட
ம் ஓட வைசாந்த் யாரா ஓட சொன்னா? அவுட்டு.
நெக்ஸ்ட் நானு.
ஆ ஆடுறா அடி. நீ எப்படி ஓடுவ? அவன் தான் இருக்கான்ல. வைசாந்த் அவுட்.
ஏ வர வர வா வா.
வைசாந்த் வைசாந்த் என்னடா டேய், வாடா வாடா வாடா.
எடுத்துடா.
ஏய் வாடா டக்குனு.
ஏ போடா.
அவுட்டா அவுட்டா அவுட்டா
நான் வந்துட்டேன்டா.
அவுட் ஆயிட்டேன்.
எப்படி இன்னும் அடிக்கவே இல்லை? நான் வந்து மட்டும் தான் அடிச்சேன்.
அவுட்ரா. நீ வரக்குள்ளார அவுட் ஆயிட்டடா.
ஏய் சொல்லு. ஆ எப்படி எப்படி?
இந்தா, நீ பவுலிங் போடு. நீ போடு.
நான் பக்கத்துல வருவா.
ஏய் நான் போடலடா.
ஜனத்தை எங்க வந்து
போட மாட்டேன். அந்த பந்தே
அங்கிட்டு போறான். ஏய் உன் நவரா.
வா போறீங்க. ரெண்டு வாட்டி அடிக்கக்கூடாது.
ஏன் அடிக்கவே மாட்டேங்கிறான்? ஏய் நீ பொறுமையா போடுற, அப்பதானே நாங்க ரன் ஓடுறதுக்கு.
எப்படி?
ஒன் சரி
பாயிண்ட்.
நான் உங்க
ஏய் குடு குடு
சரி.
அப்பா
ஏய் நான் இப்பதான் ஆட வந்தேன்.
நான் bowling. I'm only bowling. I take it. பால் நான் தானே வருதுன்னா.
ஆ
என்னடா புரியா? நான் தானே பால் கேட்கறேன்னு சொன்னேன். நீ போடா.
அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
ஆ ஆஹா, எனக்கே சூடா.
சரி பால் கொடு.
வா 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 வா.
வேணாம் வேணாம், இரு இரு. ஏய் ஒரே நிமிஷம் இருடா. ஏய் பேட் மாட்டிக்கலாமே. வாடா. ஏய்டா வாடா.
டேய் சகன வாடா.
சரி டேய் இருடா, பேசிட்டு போடாதீங்கடா. வாடா.
டேய் சகன வாடா.
சரி நம்ம போட போடா வந்துருவோம். ஏ வாடா. நான்
சரி.
ஆ என்ன பால் இது?
தெரியாம போச்சு.
ஸ்ரீதர் நீங்க என்ன அஞ்சாவது பால். ஏய் நீ என்ன அப்படியே ஓட்டிக்கிற பால் ஆடு.
தூங்க மாதிரி ஒட்டிக்காத. வா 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 வா.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் யாடா ரன் எடுத்துக்கலாம்ல.
பாரு பாரு. நான் பால். நான் நாத்து பண்றேன். ஏய் எப்படி? இன்னும் 5 பால் கூட முடியல.
இதான் வைசாந்த். வைசாந்த கொடுங்க.
ஒரே ஒரு பால் இருக்கு எனக்கு இருக்கு.
வைசாந்த் இந்த பால்.
இன்னும் ஒரே ஒரு பால் இருக்குன்னு சொன்னல.
அதான் வைசாந்துக்கு இருக்குல்ல. வைசாந்த் இருடா.
வா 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 வா.
வீடு
ஐயோ
வேலை பண்ணாம உங்களால விளையாட முடியாதா? நீ தானே போட்ட.
ஐயோ
பாட்டி இல்ல பாட்டி, தெரியாம பட்டுச்சு பாட்டி.
நீ தான் போட்ட.
பாட்டி தெரியாம பட்டுருச்சு பாட்டி, ப்ளீஸ் பாட்டி விடுங்க பாட்டி.
நீ தான் போட்ட.
சாரி பாட்டி, விடுங்க பாட்டி.
சாரி பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, இனிமேலாம் பணம் நடக்காது.
பாட்டி நீங்க வீட்டுல போய் உட்காரலாம்ல
நான் எங்க வேணாலும் உட்காருவேன். நீங்க எதுக்கு என் மேல போடுறீங்க?
ஆ இந்த நல்லா நல்லா கதையா இருக்காடா.
பாட்டி. நான் உங்களை வேணுமா உங்க வேணுமெல்லாம் போடவே இல்லை பாட்டி. ஏன் பாட்டி விடுங்க பாட்டி. சரி நீங்க கொஞ்ச நேரம் வீட்டுல இருக்கலாம், நாங்க விளையாண்டுட்டு போயிடுறோம்.
நாங்கள் விளையாண்டு போயிடுவோம் பாட்டி. கொஞ்ச நேரம் தானே விளையாடுவோம். நீங்கள் ரொம்ப நேரம் வேணாலும் நீங்கள் போடலாம்.
எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்க கொஞ்ச நேரம் டான்ஸ் பாட்டிக்கு டைம் கேட்டிருக்கோம்.
ஆமா பாட்டி.
கொஞ்ச நேரத்துக்கு தான் பாட்டி டைம் கட்டுவோம்.
ஸ்கூல் டைம் எல்லாம் வந்துருச்சு பாட்டி.
ஸ்கூலுக்கு அப்புறம்லாம் ஸ்கூல்லாம் திறக்க முடியுது பாட்டி.
இன்னும் 3 நாள் தான் இருக்குது பாட்டி. ஆமா, ஸ்கூல் திங்ஸ்லாம் வாங்கணும் பாட்டி.
இப்போ யாச்சும் எங்களுக்கு கொஞ்சம் விளையாடுறதுக்கு டைம் கொடுக்கலாம் பாட்டி.
பாட்டி ப்ளீஸ்
பாட்டி
இதான் சீட்டிங் பாட்டி.
பாட்டி. கேட்டிங்க பாட்டி. நீங்க கேம் மாட்டிட்டு பண்றீங்க.
ப்ளீஸ் பாட்டி, இங்க இருந்து போங்க பாட்டி.
நான் போக முடியாது, நீங்க வேணா போங்க. நாங்க
பாட்டி என்ன பாட்டி நிம்மதியா விளையாடுறோம் பாட்டி.
பாட்டி தான் போதும் பாட்டி, கொஞ்ச நேரம் தானே.
ஏ வாடெல்லாம் போலாம்டா இந்த பாட்டிகிட்ட கெடுக்கிறது.
பாட்டி சும்மா தொல்லையா இருக்கு.
பாய்.
வாங்கலாம் போலாம்.
ஏ வாடலாம்.
ஏ நாடா இந்த பாட்டி நம்மள விளையாடவே விட மாட்டேங்குது.
பாட்டி 2ஆம் தேதி ஸ்கூல் வேறடா.
ஏ இன்னைக்கு என்ன தேடுறா?
28.
29.
29. அப்பனா 2ஆம் தேதி டே. இன்னும் ஒரு வாரம் கூட இல்லடா டே.
இன்னும் 2 நாள் தான்.
இன்னும் 3 நாள் தான்டா இருக்கு.
2 நாள்.
3 நாள்டா. ஐயோ யாரா?
அதுக்குள்ள என்ஜாய் பண்ணலாம் பார்த்தா இந்த பாட்டி விட மாட்டேங்குது போல.
அது
ஆமாண்டா 3 நாள் தானே இருக்கு.
அந்த லூசு கூட தொல்லையா இருக்கு.
ஸ்கூல் ஸ்கூல் திறக்கிற அண்ணனே
ஸ்கூலுக்கு போறது கூட பெரிய விஷயம் இல்லடா.
ஸ்கூல் பாட்டி
எல்லாம் படி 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 டெஸ்ட்
பாட்டி பாட்டி
பாட்டி டெஸ்ட்,
எக்ஸாம்
டார்ச்சர் பண்றாங்க.
அது டெஸ்ட் எல்லாமே Test, English test,
என்னால முடியல. English test எல்லாமே
test
Tamil test, அது இதுன்னு
டெஸ்ட் டெஸ்டா வைக்கிறாங்க.
டெஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து எனக்கே ஸ்ட்ரெஸ் வந்துச்சுப்பா.
போடுறாங்க. டெஸ்ட் டெஸ்ட் போடுறாங்க.
ஆண்டா வீட்டுல வந்து இருந்து சும்மா ஏதாவது சத்தமா பண்ணோன்னு உடனே பாட்டி வந்துட்டு டேய் என்னடா சத்தம் அப்படின்னு கேக்குறாங்க.
பட்டு பட்டுன்னு போடுறாங்க. அப்புறம் ஸ்கூல்
நம்ம என்னடா பண்றது?
அதாடா நம்ம என்னடா பண்றது?
ஸ்கூல் திறந்துச்சுன்னா அம்மா அப்பா வெளியிலே விட மாட்டாங்க.
நம்மள மாதிரி பசங்களுக்கு என்னடா நிலைமை?
ஸ்கூல் திறந்துச்சுன்னா அம்மா அப்பா வெளியிலே
இதெல்லாம்
பாட்டி வேற அங்கேயே
விட மாட்டேங்கிறாங்கடா.
நம்ம அப்பா அம்மா கேட்டுச்சு.
உட்காந்துக்கிறாங்கடா.
இதெல்லாம் நம்ம அப்பா அம்மா கேட்டுச்சிங்கன்னா அப்பா அம்மா வந்து நம்மள போட்டு அடிக்கிறாங்க. நம்மளுக்கு தான் வலிக்குது.
ஆமா
அப்பா அம்மா நம்ம விடவே மாட்டாங்க ஸ்கூல் டைம்ல.
அதான் ஸ்கூல் டைம்ல விடவே மாட்டாங்க.
ஆமாடா, எப்பயாவது தான் லீவே வருது.
எக்ஸாம் வந்துருச்சு படி,
வேண்டாம்.
படி படி டியூஷனுக்கு ஓடு
அம்மா கூட விட்டுருவாங்கடா.
அப்ப
அப்படிங்கிறாங்க.
ஏன் இருடா, ஞாயிற்றுக்கிழமை கூட அப்பா விட மாட்டாங்க, அம்மா கூட விளையாட விட்டுருவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை தான்டா லீவே, அதுக்கு மேல இல்லடா.
ஆனா அப்பா படிடா, எக்ஸாம் இருக்குடா, படிடா, எக்ஸாம் இருக்குடா, அது இருக்கு, டார்ச்சர் பண்ணுவாங்கடா.
டெஸ்ட் இருக்குடா.
அதான் பாரு, ஸ்கூலுக்கு ஓடு டியூஷனுக்கு ஓடு அப்படிங்கிறாங்கடா.
இந்த பாட்டி இந்த.